வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் வந்து ஒரு மூணு லைனிங் ப்ளவுஸ் வந்து கட் பண்ண போகிறேன். லைனிங்கை வந்து மூணு லைனிங்கையும் ஒன்றாவே போட்டு கட் பண்ண போகிறேன். மூணு சாரியும் எடுத்து வச்சுருக்கேன். சாரிலேருந்து அந்த ப்ளவுஸ் பீஸெல்லாம் தனியாக முதல்ல கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு போகிறேன். அதுக்கப்புறமா அந்த லைனிங்கை மூணுமே ஒன்றா மடித்து போட்டு எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் வீடியோவில் அப்படியே காமிச்சிட்டு நான் கொஞ்சம் பேசிடலாம் அப்படின்ட்டு பார்க்குறேன். இப்போது நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸு நம்மகிட்ட வந்து மெசேஜ் பண்ணி கேட்டது, வாய்ஸ் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்க நிறைய பிரச்சனை இருக்குது டெய்லரிங் சம்மந்தமாக, அதை நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க அப்படின்னுட்டு கேட்டிருந்தாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நிறைய பேர் நம்மளை புரிஞ்சுக்கிட்டவங்களும் இருப்பாங்க. நம்ம வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம் அப்படிங்கிறத யோசிக்காமல் பேசுகிறவங்களும் இருப்பாங்க. ஏன்னா அவங்கவுங்களோட மனநிலைமை அந்த மாதிரி. இப்போது அவங்க என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, ஒரு சுடிதார் வந்து ஒரு மாதமோ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே வந்து தைச்சி கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் அதை வந்து லேட்டாக தான் கொண்டுட்டு வந்தாங்களாம். நான் போடவே இல்லை, லூஸாக இருக்குது, அக்குள் பகுதியில் லூஸ் இருக்குது, அங்கே இருக்குது இங்கே இருக்குதுன்னு சொல்லி கொண்டுட்டு வந்து அவங்க அளவு சுடிதாரையும் கொண்டுட்டு வரலையா, கொடுத்ததை விட்டுட்டு சும்மா அதை மட்டும் கொண்டு வந்துட்டு இதில் லூஸ் இருக்குது அதில் லூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து அங்கங்கே கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுத்தேன். மறுபடியும் வந்து சரியில்லை அது இதுன்ட்டு ஓயாமல் கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. அது என்னென்னா அவங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம இந்த பக்கத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் அடிக்கடி வரதான் செய்வாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தொல்லை கொடுக்காம இருந்தால் என்றைக்குமே பிரச்சனை இருக்காது. இப்போ தள்ளி இருக்கக்கூடிய ஒரு கஸ்டமருக்கு நம்ம தச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து கொஞ்சம் எப்பமாவது ஒரு டைம் தான் நம்மளை வந்து ஏதாவது ஒரு இது கேட்குறதுக்கு வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பக்கத்தில் இருக்கவங்க வந்து கொஞ்சம் அடிக்கடி ஒரு சின்ன பிரச்சனைனாலும் அவங்களுக்கு பெரிய விஷயமா தெரியும், எடுத்துகிட்டு வருவாங்க. ஒரு சில பேர் ஒரு டைம் நம்ம வந்து கரெக்ட் பண்ணி கொடுத்தாலே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, அவங்க வந்து இந்த ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அந்த துணியை வாங்கிட்டு போயிருக்காங்க இல்லையா, போட்டிருப்பாங்க. அதில் வந்து அவங்களுக்கு எந்த கரெக்ஷனுமே தெரிஞ்சிருக்காது. இதை ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து யாராவது ஒருத்தர் பார்த்துட்டு, நீ எந்த டெய்லர்கிட்ட தைச்சா, இது அதில் சரியில்லை இதில் சரியில்லை அப்படின்ட்டு சொல்லி எதையாவது ஒன்று சொல்லி அவங்கள வந்து கிண்டி விட்டுருப்பாங்க. இது வந்து கண்டிப்பாக நடந்திருக்கும். ஏன்னா நம்ம வந்து டெய்லர் தொழிலில் நிறைய வருஷம் அனுபவம் பார்த்துட்டே தான் இருக்கோம். இந்த மாதிரி தான் நடக்கும். ஆனால் அந்த ஆள் வந்து யாராக இருப்பாங்க சொல்லுங்கள்? நம்மளை வந்து பிழைக்கவே கூடாது அப்படின்ட்டு ஒரு மூணு நாலு பேர் இருப்பாங்க இல்லையா, நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நாலு பேரில் யாராவது ஒருத்தராக இருந்திருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒன்று சொல்லி எந்த டெய்லர்கிட்ட தைச்சா அப்படின்ட்டு அதில் சரியில்லை இதில் சரியில்லை அவளுக்கு தைக்கவே தெரியாது அது இதுன்னு என்னத்தையாவது ஒன்று சொல்லி உங்களை வந்து குழப்பி விட்டுருப்பாங்க. அதனாலேயும் கூட அவங்க அடிக்கடி எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியலை, எனக்கு இந்த தையலை வந்து விட்டுறலாமா அப்படின்னு கூட நான் யோசிக்கிறேன் அப்படின்ட்டு நம்மகிட்ட வந்து மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தாங்க.
அவங்க வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒன்று ரெண்டு துணி வருது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா நம்மளோட கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா கமெண்ட்லேயுமே வந்து இருக்கும் அவங்களோட கொஸ்டின். நம்ம கொஞ்சம் நிறையா துணி தைக்கிறதுக்கு ஐடியா கொடுத்தாலும் இல்லை தச்சு போ நிறையா தச்சு கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வந்து வீடியோ போட்டாலும் அவங்க வந்து கரெக்டாக கமெண்ட் பண்ணுவாங்க. அக்கா எனக்கு வந்து துணியே வர மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் நம்மகிட்ட வந்து மெசேஜ் பண்ணி கேட்டிருக்காங்க. நம்ம என்ன சொல்லிட்டுருக்கோம், உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக வரும், எல்லாருக்குமே புதுசில் அப்படி தான் இருக்கும், ஒன்று ஒன்று வர வர அதை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஆறுதலும் கொடுத்துருக்கோம். அப்போ அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஒன்று ரெண்டு பேர் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்கிறதுனால அவங்களுக்கு இந்த வேலையே வேண்டாம் அப்படின்னு ஒரு யோசனை வருது அப்படின்னா அப்போ அவங்க மனசு எவ்வளோ தூரத்துக்கு பாதிக்கக்கூடிய அளவில் இருக்கும். இது வந்து எல்லாருக்குமே நடக்கும். நிறைய பேர் வந்து நிறைய இதை வெளியில் சொல்கிறது இல்லை. நானுமே அப்படி தான். இப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்காக ஒரு வீடியோ வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுங்கக்கா அப்படின்னு கேட்டாங்க. இப்போது நம்ம வந்து நல்லதையும் சொல்லுவோம், கெட்ட விஷயத்தையும் சொல்ல தான் செய்வோம், இல்லைன்னு இல்லை. இப்போ வீடியோவில் எல்லாமே சொல்ல முடியாது. எல்லாருக்கும் இந்த மாதிரி அனுபவம் இருக்குது, எனக்குமே நிறைய அனுபவம் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் அதெல்லாம் பெருசுபடுத்துறதில்ல. ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். மறுபடியும் சரி இவங்க இப்படி தான் சரி போயிடும் அப்படின்ட்டு போயிடுவோம். ஆனால் அந்த புதுசெல்லாம் தைக்கும்போது ரொம்பவே டென்ஷன் ஆகும். ஏன்னா நமக்கு வந்து துணி தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஆசையாகவும் இருக்கும், பயந்து பயந்து தான் தைப்போம். ஒவ்வொருத்தரோட அளவுகளும் வந்து நமக்கு சரியாக அந்த மைண்டுக்கு வராதது வரைக்குமே நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப பார்த்து பார்த்து பொறுமையாக கட் பண்ணி, இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு அரை மணி நேரத்தில் அந்த மூணு லைனிங் ப்ளவுஸையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அப்போது இப்போ புதுசாக தைக்கிறவங்களுக்கு என்ன ஆகும், ஒவ்வொன்றா பார்த்து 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 ஒரு துணி கட் பண்ணுறதுக்கே கண்டிப்பாக ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆக்கிடுவாங்க. ஏன்னா அவங்களோட பயம் வந்து தெரியும், நம்மளும் அந்த ஸ்டேஜில் வந்து தாண்டி தான் வந்திருக்கோம். இப்போ இந்த மாதிரி ஒரு சில பேரால் நம்ம வந்து அந்த தொழிலே விட்டுறலாம், இந்த தையலே நமக்கு வேண்டாம் அப்படின்ட்டு யோசிக்க தோணுது அப்படின்னா அது எவ்வளோ ஒரு கஷ்டம் நினச்சி பாருங்கள். ஏன்னா இந்த ஒரு சின்ன வேலையால் நமக்கு குடும்பத்துக்கு ஒரு ஐம்பது ரூபாயோ நூறுரூபாயோ கிடைச்சாலும் நமக்கு லாபம் அப்படிங்கிற ஸ்டேஜில் தான் நம்ம ஆரம்பிக்க வச்சுருவோம். அதனால நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் அந்த ஒரு சில கஸ்டமர்கள் இந்த மாதிரி இருக்க தான் செய்வாங்க, அவங்கள வந்து அனுசரித்து போய் தான் ஆகணும். அது ஒன்று. இப்போ வந்து ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம். அவங்க வந்து பேச்சு நமக்கு ரொம்ப ஒத்து வரல, அவங்க பேசுகிறது சரியில்லை அப்படின்லாம் இருந்தது, பொறுத்து பொறுத்து போக முடியலை அப்படின்னா நீங்கள் யாருக்கிட்டையா தச்சுக்கிடுங்க, என் தையல் வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்கிறீங்களா, யாருக்கிட்டையா தச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம அவங்கள வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கும் திருப்தி வராது, அடுத்தவங்க நம்மக்கிட்ட கொண்டுட்டு வர்றவங்களையும் கண்டிப்பாக கெடுத்து விடுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. இது வந்து எல்லா தொழிலுமே நடக்கும், டெய்லர் தொழில் தான் இல்லை, எல்லா இடத்துலையுமே இது நடக்கக்கூடிய பிரச்சனை தான்.
இப்போ இந்த மாதிரி கஸ்டமர்களுக்காக நம்ம வந்து நம்ம தொழிலை விட்டுட்டு போகணுன்னு அவசியம் இல்லை. அதனால் நம்ம வந்து அவங்க அளவு துணி கொண்டுட்டு வந்தாங்க இல்லையா, அந்த அளவு துணியை கரெக்டாக கொண்டுட்டு வர சொல்லி நம்ம வந்து அதில் என்னென்ன மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக அளந்து ஒரு டைம் பார்க்கலாம். பார்த்துட்டு அதில் ஏதாவது மிஸ்டேக் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி சரி பண்ணி நம்மளால் முடிஞ்சால் நம்ம மேலே தப்பு இருந்தால் அந்த இடத்த கரெக்ட் பண்ணி தைச்சி கொடுக்கலாம். ஒரு வேளை அவங்களுக்கு அந்த துணி வந்து லூஸாக இருக்கலாம், டைட்டாக இருக்கலாம் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொன்னாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சு கொடுத்துடலாம். இப்போது அவங்க வந்து அந்த துணியை கொண்டுட்டு வராமல் இன்னொரு துணியை கூட எடுத்துகிட்டு வருவாங்க. அளவு துணி கொடுத்தது வேறையாக இருந்திருக்கும். அதை நம்ம தச்சு கொடுத்தது பிறகு ரொம்ப நாள் அப்படியே வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வேறு துணி எடுத்துகிட்டு வருவாங்க. ஏன்னா அவங்க தந்த துணியே சரியில்லாமல் இருந்திருக்கலாம். அடுத்த துணி வந்து நல்ல துணியாக அவங்களுக்கு கரெக்டாக இருந்திருக்கும், அதை எடுத்துகிட்டு வருவாங்க, ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. அது வந்து நம்ம கரெக்டாக ஞாபகத்தில் வச்சுக்கணும். நீங்கள் இந்த துணி தான் தந்தீங்க அப்படின்னு நம்ம கரெக்டாக அந்த துணியை எடுத்துகிட்டு வர சொல்லி நம்ம வந்து பேசணும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ நம்மகிட்ட வந்து துணி தைக்க தருவாங்க. தைக்க தந்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, வாங்கி கொண்டு அவங்க உடுத்திருக்கவே மாட்டாங்க. அப்படியே கொண்டு ஒரு பக்கத்தில் வச்சுருவாங்க. ரெண்டு மாதம் மூணு மாதம் அப்படி வந்து கழித்து தான் அவங்க எடுத்து பார்க்கும்போது அவங்களோட சைஸே வந்து மாறியிருக்கும். அது ஒரு பிரச்சனை. அதுலேயுமே சில பேர் வந்து கொஞ்சம் ஒல்லியாகி இருப்பாங்க, சில பேர் வந்து கொஞ்சம் உடம்பு வச்சுருக்கோம். அப்படிங்கும்போது அந்த அளவு துணியில் வந்து கொஞ்சம் மாற்றம் வரும். அப்போமா அளவு துணியை கொண்டுட்டு வர மாட்டாங்க. நீ தைச்சா சரியில்லை, லூஸாக இருக்குது, டைட்டாக இருக்குது, இதை தான் கொண்டுட்டு வந்து ஏதாவது நம்மகிட்ட வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஒரு சில பேரை வந்து பேசி புரிய வைக்கலாம், ஒரு சில மக்களை புரிய வைக்கவே முடியாது. இப்போ ஒரு சில பேர் வந்து புதுசில் வரக்கூடிய கஸ்டமரை நம்ம எப்படி விடுறது அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன சொன்னாலும் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தலையை ஆட்டி ஆட்டி நம்ம வந்து சரி பண்ணி கொண்டுட்டு போகக்கூடிய சூழ்நிலையும் இருக்க தான் செய்கிறோம். ஏன்னா புதுசில் நம்ம தைக்கும் போது நமக்கு துணி வர்றதே பெரிய விஷயமாக தான் இருக்கும். இப்போ நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் செட்டில் ஆகிட்டோம், நமக்கு எப்போவுமே வேலை இருந்துகிட்டு இருக்குது, இவங்கள பார்த்து நமக்கு பிரயோஜனம் இல்லை, இவங்க போனால் அடுத்த கஸ்டமர் அப்படி நினச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அவங்களெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, நீங்கள் வேறு யார்கிட்டயே தைச்சிக்கோங்க, நான் எனக்கு உங்களுக்கு தைச்சி தரக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு கூட சொல்லிட்டு போயிடலாம். அதை இதெல்லாம் யோசிக்கணும். ஏன்னா புதுசில் தைக்கும்போது இந்த பிரச்சனைலாம் வரதான் செய்யும். இதெல்லாம் கடந்து தான் நாங்களும் வந்திருக்கோம். இப்போவுமே பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. எல்லாமே வந்து வீடியோவில் சொல்ல முடியாது. இப்போ நம்ம வந்து வேலை செய்ய இறங்கிட்டோம் அப்படின்னா எல்லாரையுமே அனுசரித்து கொண்டுட்டு போகக்கூடியதான் நம்மளோட வேலை. ஏன்னா நம்மளுக்கு தொழில் முக்கியம். எல்லா வேலையிலையுமே இருக்குது. ஒரு ஆஃபீஸுக்கு படித்து வேலைக்கு போகிறாங்க, அவங்களுக்கும் அங்கே நெருக்கடி இருக்க தான் செய்யும். அவங்களுக்கு மேலே இருக்கவங்க சொல்கிற பேச்சை கேட்டு அவங்க வந்து டென்ஷன் ஆகி அந்த மாதிரி வேலை எல்லாமே நடக்க தான் செய்யும். அப்போ நம்ம வேலை ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையா அப்படின்னு நினச்சிட்டு போயிட வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்க கொண்டுட்டு வரக்கூடிய டைம்லலாம் நம்ம வந்து அப்படியே உட்காந்து எதுனாலும் ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுக்கணும், தச்சு கொடுக்கணும். அது வந்து நமக்கு எப்போவுமே செட் ஆகாது. ஏன்னா நம்மளுக்கும் வீடு இருக்குது, குடும்பத்தில் எல்லா பிரச்சனைகளையுமே நம்ம வந்து பார்க்கணும், வீட்டையும் கவனிக்கணும். அப்படிங்கிற டைமில் நம்ம வந்து ஒரு சில நேரங்களில் வந்து செஞ்சு கொடுக்க முடியாமல் கூட போகலாம். அப்போ அவங்களோட கேரக்டர் வந்து நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கிடலாம். அது வரைக்கும் நல்லவங்களாக இருந்திருப்பாங்க. அந்த டைமில் தான் அவங்களோட உண்மையான கேரக்டர் வந்து வெளியில் வரும். அப்போ நம்ம வந்து ஆஹா இவ்வளோ நாள் இவங்கள நம்ம வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கொஞ்சம் நான் துணிகள் எல்லாமே நிறைய தைக்கலை. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். கொஞ்சம் ரெஸ்ட்டில் தான் இருந்தேன். வீட்டில் கொஞ்சம் வீட்டையும் பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருந்தது. அப்போ என்னென்னா ஒருத்தவங்க வந்து கொஞ்சம் நைட்டி வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்ட்டு கொண்டுட்டு வந்திருந்தாங்க. ரெகுலர் கஸ்டமர் தான், வருஷ கணக்கில் நம்மகிட்ட தைச்சிட்ருக்காங்க. அப்போ நான் வந்து அன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, எனக்கும் கொஞ்சம் உடம்புக்கு முடியாத ஒரு சூழ்நிலை, நாங்கள் வந்து கொஞ்சம் வெளியூருக்கு கிளம்ப வேண்டியது இருக்குது. ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் இருக்காங்க, நான் வந்து வெளியூருக்கு கிளம்ப வேண்டியது இருக்குது. அப்போ என்ன ஆச்சுன்னா, நான் வெளியிலேருந்து துணிகள் கொஞ்ச நாளாக ரொம்ப வாங்கி தைச்சி கொடுக்கல. ரொம்ப அவசரமாக இருந்தால் மட்டும் யாருக்காவது ஒருத்தருக்கு தைச்சி கொடுத்துட்டு அப்படி இருக்கிறேன். அப்போ அவங்களும் நம்மகிட்ட வந்து அவசரத்துக்கு ஒன்று ரெண்டு தைச்சி வாங்கியிருக்காங்க. மறுபடியும் அன்னைக்கு வந் வரும்போது என்னோடய சூழ்நிலை அவங்களுக்கு தைச்சி கொடுக்க முடியாது. ஆல்ட்ரேஷன் பண்ணி தாங்கன்னு கேட்டாங்க. நைட்டி ஆல்ட்ரேஷன் அப்படின்னாலே உடனே எடுத்த உடனே ஒரு தையலை போட்டோம் அப்படின்லாம் போகாது. ஷோல்டர் பெருசாக இருக்குது அப்படிம்பாங்க. ஷோல்டரை பிரித்து தைக்கணும், ஆம்குள்ளே வெட்டணும், அதுக்கப்புறம் உயரத்தை மடித்து தைக்கணும். பா ஒருக்கா நம்ம வந்து கொஞ்சம் ஒரு ஒரு தையல் போட்டு கொடுத்தோம் அதோடி போகாது. நம்ம உடம்பு எல்லாமே கரெக்டாக அளந்து அளந்து பிடிச்சி தைச்சி கொடுக்கணும். அப்படி நைட்டிலேயே நிறைய வேலை இருக்குது. அப்போது ஒரு ரெண்டு மூணு நைட்டி தைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாம் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஒதுக்கி ஆகணும். நான் என்னென்னா எனக்கு வந்து வெளியூருக்கு கிளம்ப வேண்டிய அவசரம், கொஞ்சம் கோயிலுக்கு நாங்கள் போக வேண்டியது இருந்து. அப்போ நான் அது வரைக்குமே எனக்கு ஒரு முக்கியமான ஒன்று ரெண்டு ப்ளவுஸ் வந்து தைக்க வேண்டியது இருந்து ஃபேமிலிக்குள்ளே உள்ளது. அதையே நான் வந்து உட்காந்து தைச்சிருக்கேன். தைச்சி முடிச்சுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும், வீடு கூட்டி பெருக்கி துடைக்கணும். அதுக்கப்புறமா நான் வந்து சமையல் பண்ணணும். நம்ம வந்து ரெண்டு டைமுக்கு சாப்பாடு பண்ணி தான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குது. அப்போது டைம் வந்து ரொம்ப இல்லை, ஒரு மூணு மணி நேரம் அதுக்குள்ளே தான் இருக்குது. அந்த டைமில் வந்து நான் எவ்வளோ வேலை செய்ய முடியும்னு சொல்லுங்கள். நமக்குன்னே ஒரு பர்சனல் இருக்குது, நம்மளோட தேவைகளையும் பார்க்கணும். நான் ஏற்கனவே வந்து தைக்க முடியாதுமா அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அப்போ மறுபடியும் நான் வந்து வீடு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நிற்கேன். அந்த டைமில் வந்து மறுபடியும் அந்த பிள்ளைக்கு அம்மா வராங்க. என்னம்மா நீ தச்சு தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டியாமே, ஒரு ரெண்டு மூணு நைட்டி தான் இருக்குது, ஆல்ட்ரேஷன் பண்ணி தரலாம்ல அப்படின்ட்டு கேட்காங்க. நான் அப்போ என்ன சொல்கிறேன், எனக்கு முடியாது, நான் வந்து ஒரு இடத்துக்கு கிளம்ப வேண்டியது இருக்குது, வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும், சாப்பாடு பண்ணணும், அதில் உட்காந்தேன்னா டைம் எல்லாம் போயிடும், அவசரமாக கிளம்ப வேண்டியது இருக்குது அப்படின்ட்டு நான் சொன்னேன். அது அடுத்த செகண்டே அவங்க முகம் வந்து அப்படியே ரியாக்ஷன் மாறிட்டு, ஒரு டெய்லர்னால் நினச்ச நேரம் ஒரு பொருள் தச்சு தராண்டாமா, நீ என்ன வருஷக்கணக்கில் உங்ககிட்ட தைச்சிட்ருக்கோம், நீ என்ன இப்படி சொல்லிட்டா, நான் இனிமேல் எந்த டெய்லர்கிட்ட போகிறது. இத்தனைக்கும் அது வந்து நம்மகிட்ட ரெகுலராக தைக்கக்கூடிய துணியே இல்லை, இன்னொருத்தவங்களுக்குள்ள துணி தான் கொண்டுட்டு வந்திருக்காங்க. சரி, நான் அதை வந்து எதுவுமே கேர் பண்ணவே இல்லை.
இப்போ என்னோடய தேவையும் இருக்குல்ல, உங்களுக்கு தேவை இருக்குது, சரி நான் வந்து தைச்சி கொடுக்குறேன், எனக்கும் ஒரு தேவை இருக்குது. அப்போது நான் வந்து வீட்டுக்குள்ளே வாங்கி வச்சுட்டு உங்களுக்கு மாதக்கணக்கில் தைச்சி தர முடியாமல் பெண்டிங் வச்ச துணியும் கிடையாது. அப்போ அவங்க வந்து அப்படி பேச்சே டக்குனு மாறிட்டு மாறிட்டு அப்படின்னா, அந்த என்ன டெய்லரு தைக்கிறவங்களுக்கு இந்த நைட்டி தைச்சி கொடுக்கறதுக்கு தெரியாதா, ஒரு அவசரம்னா தைச்சி தர மாட்டியா அப்படியெல்லாம் பேசிட்டு ஒரு மாதிரி நம்மகிட்ட வந்து பேசிட்டு போயிட்டாங்க. கஷ்டமாக தான் இருந்தது. அப்போது வீட்லேயுமே உடனே ஹஸ்பண்ட் வந்து பார்த்துட்டு முகத்தை பார்த்துட்டு, இப்படி என்ன, சரி இப்படி கஸ்டமர்லாம் இருக்காங்களா, சரி சரி போ விட்டு தள்ளு வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு வந்து அதுக்கப்புறம் நான் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடித்து சாப்பாடு பண்ணிவிட்டு கிளம்பி வந்து வெளியில் போயிருக்கேன். அவங்க வந்து நைட்டி ஒரு மூணு நைட்டி தைச்சி கொடுக்கலன்னிட்டு முகம் சுளிச்சுக்கிட்டு போயிட்டாங்க இல்லையா. நான் என்னோடய நிலமைய சொல்கிறேன். ஒரு சுடிதார் வந்து ஆன்லைனில் எடுத்து வச்சுருந்தது ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே எனக்கு கைக்கு வந்துட்டு. அந்த சுடிதாரில் ஒரு தையல் போட்டு, என்ன உடம்பு அளந்து ஒரு தையல் போட்டிருந்தேன் அப்படின்னா நான் வந்து நீட்டாக போட்டிருக்கலாம். ஆனால் அதை தைக்க கூட எனக்கு கடைசியில் டைம் கிடையாது. நான் அதை அப்படியே எடுத்து வச்சு பேக் பண்ணி கொண்டுட்டு போயிருக்கேன். அங்கே போய் வந்து நான் குளிச்சுட்டு உடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படி சும்மா இது இருக்குது, அங்கே இங்கே லூஸாக பெருசாக. அதெல்லாம் க பெருசுப்படுத்தவே இல்லை. எல்லோரும் கேட்டாங்க வீட்டில் பயங்கர காமெடி, ஒரு டெய்லருக்கு இந்த துணியை அடித்து போட டைம் இல்லையா அப்படின்ட்டு. நான் வந்து அதுக்கு என்ன சொன்னேன் அப்படின்னா, டெய்லர்னால் அப்படி தான், அப்போ தானே உங்களுக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு ஜாலியாக எடுத்துகிட்டு போயிட்டேன். எனக்கு மனசுக்குள்ளே இருக்கும் இல்லையா, எங்கே போனாலும் நமக்கு அந்த டைமுக்கு நம்ம துணியை வந்து தைக்கவே முடியாது. அப்போ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட எத்தனை கஸ்டமர் இருப்பாங்க சொல்லுங்கள். நம்மளுக்கு முக்கால்வாசி பேர் இப்படி தான் இருப்பாங்க. அவங்க தேவைகள் வந்து கரெக்டாக நடக்குதா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வேறு வேறு கஸ்டமர்லாம் நிறைய விதமாகலாம் இருக்காங்க, ஒன்றுமே சொல்ல முடியாது. இப்போது அந்த நைட்டி தைக்க முடியாதுன்னு சொன்னோம், போனோம் இல்லை போனாங்க பாருங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மகிட்ட இன்னும் ரெண்டு மூணு பேர் பேசாமல் இருப்பாங்க பாருங்க. அவங்களும் இவங்களும் போய் ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடுவாங்க. ஆகிட்டு அதுக்கப்புறம் அவங்க எப்படின்னா எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற கான்செப்டில் போயிடுவாங்க. கரெக்டாக அவங்க வந்து சேர்ந்துட்டு நமக்கு இன்னும் ஒரு கஸ்டமர் வந்தாங்கன்னா, அவளாம் அவகிட்ட துணி கொடுத்தா அவள் எங்கே தைச்சி தருவா, அவசரத்துக்கு தைச்சி தர மாட்டா அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. இப்போது நம்ம வந்து வாங்கி வச்ச துணியை கண்டிப்பாக தைச்சி கொடுக்க தான் செய்யணும், இல்லைன்னு இல்லை. நம்மளும் ஒரு இடத்துக்கு போகும்போது கரெக்டாக அந்த டைமில் வந்து நின்னாங்கன்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாத சூழ்நிலை இருந்திருக்கு. எத்தனை நாளோ அவங்கள வெயிட் பண்ண வச்சு நம்ம பேசிகிட்டு இருக்க டைமில் நம்ம ஒரு இடத்துக்கு கிளம்பி போயிருக்கோம் போகிறோம் அப்படின்னா கிளம்பி நிற்போம். வெளியே கிளம்பி கதவு வந்து பூட்டுற டைமில் ஆட்கள் வருவாங்க. அவங்கள வெயிட் பண்ண வச்சு மறுபடியும் நம்ம வந்து துணியெல்லாம் வாங்கி வச்சு அவங்க அளவெல்லாம் செக் பண்ணி அளந்து அதெல்லாம் கொடுத்துட்டு நம்ம மறுபடியும் வெளியில் போகிறதுக்கு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் போயிடும். நம்ம போகக்கூடிய இடத்துல வேலை கூட நமக்கு நடக்காமல் போயிருக்கோம். பஸ்ஸை வந்து விட்டுருவோம், பஸ் ஸ்டாப்பில் போய் அப்படியே காவல் நிற்போம். இதெல்லாம் நடந்திருக்கும். அப்போ இதெல்லாம் எத்தனை கஸ்டமருக்கு தெரியும் சொல்லுங்கள். இத்தனைக்கும் அந்த மாதிரி கஸ்டமருக்கு நான் எப்படியெல்லாம் துணி தைச்சி கொடுத்துருக்கேன் அதுவும் ஒரு விஷயம் இருக்குது.
காலையிலே கொண்டு கொடுப்பாங்க, நெருக்கடியான நேரமாக இருக்கும். காலையிலே கொண்டு கொடுத்தாங்க அப்படின்னா நான் வந்து அப்படியே சாயந்தரம் ஒரு மூணு மணிக்கெல்லாம் தச்சு கொடுத்துருக்கேன். ஏன்னா கொரியர் அனுப்புவாங்க, வாங்கி வெளியூருக்கு கொ கொரியர் அனுப்புவாங்க அந்த ட்ரெஸ்ஸை அடுத்த நாள் அவங்க உடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம வந்து அவ்வளோ சின்சியராக வேலை முடித்து கொடுத்துருக்கோம். நைட்டு அடுத்த நாள் கல்யாண வீடாக இருந்தால் ஓ திடீர்னு வந்து வெளியூர்லேருந்து சொந்தக்காரவங்க வந்திருக்காங்க, நைட்டு கூட்டிகிட்டு வருவாங்க, ஒரு துணி தைக்க வேண்டியது இருக்குது தைச்சி கொடுமா அப்படின்னு. பத்து மணிக்கு வந்தாலும் நம்ம அதை முடித்து காலையில் ஆறு மணிக்கு முன்னாடி கொடுத்துருக்கோம். அப்போ அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க பாருங்கள். ஒரு சின்ன அவசரத்துக்கு நம்ம முடித்து கொடுக்கல அப்படின்னா நம்ம பேரையே டேமேஜ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இது எல்லாம் எல்லா வேலையிலையும் நடக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி கஸ்டமர்களை வந்து முடிஞ்சால் சமாளிங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. அவங்க போனால் இன்னொரு கஸ்டமர் கண்டிப்பாக நமக்கு வருவாங்க. தையலை மட்டும் நீங்கள் எதுக்காகவையும் யாருக்காகவும் வந்து விட்டுறலாம் அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் எடுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போக பாருங்கள், அப்படி இல்லைன்னா விட்டுருங்க, அவ்வளோதான். நிறைய சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரி தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இன்னும் ஒரு சில கஸ்டமரை பற்றி கண்டிப்பாக சொல்லியாகணும். ஏன்னா புதுசாக தைக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருப்பாங்க. எப்படின்னா இப்போ நமக்கு வந்து புதுசாக கையில் ஃபோன் வந்துட்டு இல்லையா, ஃபுல்லாக ஜிபே, ஃபோன்பே, ஜிபே அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. வரவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அக்கா அவங்கள்ட்ட ஜிபே இருக்குதா, ரூபா வந்து ஏற்றி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னே வச்சு கூட ஏற்றி விட்டுட்டு போவாங்க. இப்போ அதிக பேர் வந்து கையில் காசு கொடுக்குறது இல்லை. சரி அப்படி நம்ம வந்து பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லிடுவோம். ஒரு சில பேர் வந்து வந்து நின்றுட்டு சொல்லுவாங்க, அக்கா ஜிபே வந்து ஒர்க் ஆகலை, நான் வீட்டில் போய் அனுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி அப்படின்னு விட்டுட்டோம் அப்படின்னாலும் அப்படியே வந்து வீட்டில் போனதுக்கப்புறமா மறந்தே இருந்துருவாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, வாங்கிட்டு போயிடுவாங்க. ஒரு டைம் எனக்கு நடந்தது, வெளியூருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு ஆயிரத்தி அறநூற்றி சில்லற ரூபாய் எழுநூற்றி சில்லற ரூபாய்க்கு வந்து நான் வந்து துணி தைச்சி கொடுத்துருக்கேன். ரெண்டு நாள் வந்து உட்காந்து அவங்க துணியை ரொம்ப முக்கியமான அவசரங்கள் வேலைகளெல்லாம் போட்டுட்டு அவங்க வெளியூருக்கு போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக தைச்சி கொடுத்துருந்தேன். கடைசியில் அவங்க வந்து அந்த துணியெல்லாம் வாங்கிக்கிட்டு வெளியூருக்கு கிளம்பிட்டாங்க. அக்கா ஜிபே அனுப்பி விட்றேன்னு சொன்னாங்க. நானும் ஒரு நம்பிக்கையில் விட்டுட்டேன். கடைசியில் நான் வந்து ஃபோன் பண்ணுறேன் ஃபோன் பண்ணுறேன் ஃபோன் பண்ண பண்ண அக்கா நான் அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன், இப்போ ஃபோன் பண்ணால் ஃபோன் பேச முடியாது அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அக்கா அவசரம், நான் ஒரு அவசரத்துக்காக தான் நான் வந்து அன்றைக்கி தச்சு கொடுத்துருந்தேன். எல்லாருமே வந்து ஒரு தேவைக்காக மட்டும்தான் வேலை செய்வோம். அப்படி இல்லைன்னா நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. கடைசியில் அவங்க என்ன பண்ணாங்க, இப்போ இங்கே வந்து ஜிபே ஒர்க் ஆகலைக்கா, நான் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அனுப்புகிறேன், இல்லைன்னா இன்னும் ரெண்டு நாள் ஆகும், ஒரு வாரம் ஆகும் ரூபா அனுப்ப, என் புக்கில் வந்து ரூபா இல்லை அப்படியெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்லி தட்டி கழிச்சிட்டாங்க. கரெக்டாக அந்த ரூபா வந்து கையில் கிடைக்கக்கு ஒரு பத்து நாள் பக்கம் ஆயிட்டு. அப்போ நம்ம வந்து மறுபடி கொஞ்சம் ரஃப்பாக பேச ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் அந்த காசை அனுப்பவே செய்வாங்க. இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அப்போ நம்ம வந்து வேலை செஞ்சு கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட சம்பளம் கேட்ட மாதிரி இருக்காது, கடன் கேட்ட மாதிரி இருக்கும். நம்ம அவங்ககிட்ட கடன் ஏதோ கேட்டு அவங்க வந்து நம்மளை அவாய்ட் பண்ணிட்டு போன மாதிரி தான் நடக்கும். அந்த டைம்லாம் பெரிய கொடுமையாக இருக்கும்.
இப்போ அவங்களுக்கு நம்ம குறிப்பிட்ட டைமுக்கு நமக்கு தச்சு கொடுத்தாங்க, நம்ம அதுக்குள்ளே காசை கரெக்டாக கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணமே இருந்திருக்காது. அது ஒரு இதாக கூட இருந்திருக்கலாம். நம்ம வந்து வெளியிலையும் ஒருத்தவங்ககிட்ட போய் கடன் கேட்க முடியாது. என்ன சொல்லுவாங்க சொ நினச்சி பாருங்கள், ரெண்டு நாளாக ராத்திரி பகலமாக இருந்து வேலை செஞ்சுருக்கான், இப்போ கையில் காசு இல்லைன்ட்டு வந்து நிற்கிறான் இப்படின்ட்டு அவங்க அடுத்தவங்க யோசனை வந்து வரும். ஏன்னா உலகமே அப்படி தான், யார்கிட்டையுமே நம்ம வந்து போய் என்ன காசு கடன் கேட்டாலுமே ஒரு மாதிரி நினைப்பாங்க. அதனால அதுவும் செய்ய முடியாது, கஷ்டமாக இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது, நம்ம கையில் இருந்து காசு போட்டு அவங்களுக்கு தைச்சி கொடுக்கவே கூடாது. அட்வான்ஸ் கண்டிப்பாக கொஞ்சமாவது வாங்கணும். எதனால் அப்படின்னா அவங்க வந்து தைக்கிற காசை கூட லேட் பண்ணி தந்துடலாம். நம்ம கையில் இருக்க பைசாவையும் நம்ம வந்து சுரண்டி லைனிங் எடுக்க, லேஸ் ஒர்க் எடுக்க, ஸ்டோன் எடுக்கன்ட்டு போட்டுட்டோன்னு வைங்க, கையில் சுத்தமாக இருக்கக்கூடிய காசு கூட அவ்வளோமே போயிடும். அதனால தான் எப்போவுமே வந்து இப்படி கஸ்டமர்கிட்டே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு பத்து ரூபா இருபது ரூபா குறைச்சி கூட வாங்குறீங்களோ இல்லையோ, கையில் வந்து காசை வாங்கிக்கிட்டு துணி வந்து கொடுக்கறதுக்கு பாருங்கள். அப்படி இல்லைன்னா அவங்க வந்து இருக்கிறது போல் இருபது கொடுக்குறேன் ஐம்பது கொடுக்குறேன் அப்படின்னு கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் வேலை செஞ்சும் பலன் இருக்காது. இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் புதுசாக அந்த தையல் தைக்கிறவங்க எல்லாருக்குமே வரதான் செய்யும். ஏன்னா நம்மளும் அதை கடந்து தான் வந்திருக்கோம். என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு ஓரளவுக்கு சமாளித்து தான் போயிருக்கோம். ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி இல்லை. ஏன்னா இப்போ நமக்கு எப்போவுமே நிறைய துணிகள் வந்துட்டு இருக்கிறதுனால ஒரு மாதிரிப்பட்ட கஸ்டமர் எல்லாம் நம்ம வந்து அப்படியே தட்டி கழித்து போயாச்சு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தெரியும் எந்த கஸ்டமரை நம்ம எப்படி கொண்டுட்டு போகலாம் அப்படின்ட்டு அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டுட்டு போங்க. எந்த இதுவுமே நம்ம வந்து வேலையை விடுறதுனால முடிவு வரவே செய்யாது. தைரியமாக உங்கள் வேலையை வந்து தொடர்ந்து செய்யுங்க. நம்மளுக்கு எப்போவுமே நல்லது நடக்கும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. நம்ம எண்ணம் போல தான் வாழ்க்கை. நல்லது நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோவில் நம்ம வந்து கொஸ்டின் கேட்டவங்களுக்காகவும் பதில் வந்து சொல்லியிருக்கோம். அது இல்லாமல் புதுசாக தைக்கக்கூடியவங்களுக்காகவும் நிறையா பேசியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்து அப்படின்னா எந்த பாயிண்ட் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் இது போல் கஸ்டமரை சந்திச்சிருக்கீங்க அப்படின்னாலும் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே ஆன் பண்ணிடுங்க. அப்போ நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.